வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நாங்கள் ரெண்டு பேரும், நானும் எங்கள் வீட்டுக்காரும் இடம் வாங்கி எங்கள் உழைப்பில் நாங்கள் கட்டின ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டு கிரகப்பிரவேசம் தான் இது. இது வந்து நாங்கள் இருக்கிற கோயில், ஊரில் நாங்கள் இருக்கிற ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோவில், பிள்ளையார் கோவில் இது. அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவுக்கு ஏரி ஓரத்தில் ஒரு ஃப்ளாட் வாங்கி வீடு கட்டினோம். சின்னதாக ஒரு வீடு கட்டினோம். கொட்டாயில் தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு போர் போட்டு அதை சுற்றி கடகால் போட்டு ஒரு வீடு கட்டினோம். ஒரே ரூம் தான், ஒரு ரூமு ஒரு ஹால். 16க்கு 15இல் கட்டிட்டேன். தப்பாக கட்டிட்டோம். அப்போ வந்து எங்களுக்கு வாஸ்து புக்கு இருந்துச்சு. இருந்தாலும் நஷ்டம்னு இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நஷ்டம்தானே, 15இல் கட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டோம். அந்த வீடு தான் இது. அந்த வீட்டை இடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் பெருசாக்குறோம். ஏன்னா அந்த வாஸ்து சரியில்லாததுனால இப்போ பெருசாக்குறோம். அந்த வீட்டோட கிரகப்பிரவேசம் தான் இது. இது எங்கள் மாமியார் மாமனார். இவருக்கு இப்போது 99 வயசு ஆகுது. அப்போது எங்கள் வீட்டுக்கு இவங்க தான் வந்து உட்காந்து கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. இது வந்து எனக்கு சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, ரெண்டு பொண்ணு. எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்து சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து கிரகப்பிரவேசத்துக்கு முறம்லாம் செஞ்சாங்க. அந்த வீட்டோட கிரகப்பிரவேச ஆல்பம் தான் இது. என்னோடய உறவுகள் இவங்கெல்லாம், அதாவது மாமியாரோட எங்கள் வீட்டுக்காரோட சொந்தக்காரங்க இவங்கெல்லாம். எனக்கு 3 அண்ணி. இது வந்து பெரிய அண்ணி, இது வந்து ரெண்டாவது அண்ணி, இது வந்து மூணாவது அண்ணி, இது வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சி சித்தி. எங்கள் 3 குடும்பத்துக்கும் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அவங்க அக்கா, 3 குடும்பத்துக்கும் எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் தான் பேரண்ட்ஸு, அப்பா அம்மா. எனக்கு 3 அண்ணன், அம்மா வழியில் நான் மட்டும்தான் ஒரு பொண்ணு. 4 பேர் நாங்கள். எங்கள் 4 பேருக்கும் அவங்க தான் பேரண்ட்ஸாக இருந்தாங்க. எந்த ஒரு நல்லது கெட்டதும் செஞ்சாங்க.
அவங்க தான் முன்னே நின்று எங்களுக்கு மாமியாரும் மாமனாரும் சித்தியும் சித்தப்பாவும் எங்களுக்கு கூட இருந்து எனக்கு கூட இருந்து ஆரம்பத்துலேருந்து எல்லாம் நல்லது கெட்டதும் செஞ்சாங்க. எனக்கு 8 வயசுலேயே அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாரும் கூட பிறந்தவங்களும் கிடையாது. அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. நான் தனியாக தான் வளர்ந்தேன். எனக்கு வீடு வாசல் எதுவுமே வந்து மாமியார் வீட்டில் கொடுக்கல, அம்மா வீட்லேயும் இல்லை, அப்பாவும் 8 வயசில் இல்லை. நானும் எங்கள் வீட்டுக்காரும் 16 வயசு எனக்கு அப்போ கல்யாணம் ஆகும்போது. அப்பையிலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மாவும் நானும் சேர்த்து வச்சு ஒரு 30க்கு 30 60 ஒரு ஃப்ளாட்டு வாங்கினோம். அதில் தான் ஒரு சின்ன வீடு கட்டினோம் எங்கள் உழைப்பில். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்களை வர வச்சு பால் காய்ச்சினேன். அதோட கிரகப்பிரவேசம் தான் இது. கூட இருந்து சொந்தக்காரங்க பண உதவி பண்ணலனாலும் இந்த உதவிலாம் பண்ணாங்க. அதை மறக்க முடியாது. அதனால தான் இந்த ஆல்பத்தை எங்கள் பசங்க பின்னாடி பிற்காலத்தில் இதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போடுறேன். இதுதான் என்னோடய உறவுகள். மாமியார் வீட்லேயும் எங்கள் அம்மா வீட்லேயும் சொந்தம்தான். அதனால் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது இது அந்த உறவு. இதுதான் எங்கள் அம்மா. என்னை 8 வயசுலேருந்து எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு அப்போது 25 வயசு. அப்போலேருந்து என்னை வளர்த்தவங்க. வளர்த்து 9வது வரைக்கும் படிக்க வச்சு 16 வயசில் 8 வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தாங்க. சிக்கனமாக இரு, உழைச்சி எப்போதும் 1ஆம் கிளாஸில் ஆமை ஜெயிச்சு முயல் தோற்ற கதை தான், கடைசி வரைக்கும் நீ வந்து உன்னோட வேலையை நீ கரெக்டாக செஞ்சின்னா கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கி இடம் வாங்கி திருவண்ணாமலையில் நாங்கள் இடம் வாங்கி ஒரு வீடாவது கட்டணும், சின்னதாக ஒரே ரூமாவது கட்டி வாழணும்னு நான் எங்கள் அம்மா சொன்னதுனால அந்த மாதிரி செஞ்சேன். இது என்னோடய சாதனை. அது வந்து பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். யாரோட உதவியும் இல்லாமல் இடம் வாங்கி, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். இதுதான் என்னோடய ஃபேமிலி. எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அவங்க வீட்டுக்காரர்.
இது வந்து அவங்களோட பையன். இது எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு பொண்ணு தான். என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு தான் வளர்த்தாங்க. அவங்களோட உழைப்பு தான் இந்த இடம்.